அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது nalayira dhivya prabandham பாடல்கள். அது எவ்வாறு எந்தெந்த பிரிவுகளில் வைக்கப்பட்டிருக்கின்றன, யார் யாருடைய பாடல்கள் என்பது பற்றி காண இருக்கின்றோம். மிக எளிமையான வடிவில் சுருக்கமாக, சரிங்களா? வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திவ்ய பிரபந்த பாடல்கள் அதனுடைய பிரிவுகள் பார்த்தோமானால் 4. ஒன்று முதலாயிரம், இரண்டாவது பெரிய திருமொழி, மூன்றாவது இயற்பா, நான்காவது திருவாய்மொழி. இப்ப ஆழ்வார்கள் பன்னிருவர்னு சொல்லுவோம். இப்ப அவங்க பாடிய பாடல்கள் எந்த நூல் எந்த பிரிவில் இருக்கின்றது, இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா 4 பிரிவு, அதுல எந்த பிரிவில் இருக்கின்றது, எத்தனை பாடல்கள் பாடி இருக்கின்றார்கள், அவர்கள் பாடிய நூல்கள் நிறைய எண்ணிக்கை இருக்கும். அப்ப பாடல்கள் எண்ணிக்கை அதனுடைய மொத்த தொகை, சரிங்களா? இப்ப பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதி மூன்றாம் பிரிவில் வைக்கப்பட்டிருக்கின்ற 100 பாடல்கள், எனவே மொத்தம் 100. பூதத்தாழ்வார் இரண்டாம் திருவந்தாதி மூன்றாவது பிரிவு 100 பாடல்கள், எனவே மொத்தம் 100. பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதி மூன்றாம் பிரிவு 100 பாடல்கள், எனவே மொத்தமே 100 பாடல்கள். அடுத்ததாக திருப்பான் ஆழ்வார், அவர் அமலனாதிபிரான் என்கின்ற பதியம் பாடினார். அதாவது ஒரே ஒரு பதியம், அது பிரிவு ஒன்றில் வைக்கப்பட்டிருக்கின்றது. பதியம் அப்படின்னு என்ன அர்த்தம்? 10 பாடல்கள், எனவே மொத்தமே 10 பாடல்கள். அடுத்ததாக திருமழிசை ஆழ்வார், அவர் பார்த்தீங்க அப்படின்னா நான்முகன் திருவந்தாதி மூன்றாவது பிரிவில் வைக்கப்பட்டிருக்கின்றது, 96 பாடல்கள். திருச்சந்த விருத்தம் என்கின்ற நூலையும் எழுதியிருக்கின்றார், அது ஒன்றாம் பிரிவு 126 பாடல்கள். ஆக மொத்தம் 216 பாடல்கள், சரிங்களா? அடுத்து தொண்டரடி பொடியாழ்வார் திருமாலை என்கின்ற நூலில் ஒன்றாம் பிரிவு 45 பாடல்கள். திருப்பள்ளி எழுச்சி ஒன்றாம் பிரிவில் வைக்கப்பட்டிருக்கின்றது 10 பாடல்கள், எனவே மொத்தம் 55 பாடல்கள். அடுத்ததாக குலசேகர ஆழ்வார் பெருமாள் திருமொழி என்னும் நூல் எழுதியிருக்கின்றார், ஒன்றாம் பிரிவில் 105 பாடல்கள், எனவே மொத்த பாடல்கள் 105. அடுத்ததாக பெரியாழ்வார், பெரியாழ்வார் திருமொழி, அது பார்த்தீங்கன்னாக்க திருப்பல்லாண்டோட சேர்த்து ஒன்றாம் பிரிவில் வைக்கப்பட்டிருக்கின்றது 473 பாடல்கள், எனவே மொத்தம் 473. அடுத்ததாக ஆண்டாள் பாடியது திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழி. திருப்பாவை இரண்டுமே ஒன்றாம் பிரிவில் வைக்கப்பட்டிருக்கின்றது. திருப்பாவையில் 30 பாடல்கள், நாச்சியார் திருமொழியில் 142 பாடல்கள், எனவே 172 பாடல்கள் மொத்தம். அடுத்ததாக திருமங்கை ஆழ்வார், அவர் பெரிய திருமொழி இரண்டாம் பிரிவு பாடல்கள் 1084. திருக்குறுந்தாண்டகம் இரண்டாம் பிரிவு 20 பாடல்கள். திருநெடுந்தாண்டகம் இரண்டாம் பிரிவு 30 பாடல்கள். திருவெழுகூற்றிருக்கை மூன்றாம் பிரிவு 1 பாடல். சிறிய திருமடல் மூன்றாம் பிரிவு 40 பாடல்கள். பெரிய திருமடல் மூன்றாம் பிரிவு 8 பாடல்கள். ஆக மொத்தம் 1253 பாடல்கள். சரிங்களா? அடுத்ததாக நம்மாழ்வார் திருவிருத்தம் மூன்றாம் பிரிவு 100 பாடல்கள். திருவாசிரியம் மூன்றாம் பிரிவு 7 பாடல்கள். பெரிய திருவந்தாதி மூன்றாம் பிரிவு 87 பாடல்கள். திருவாய்மொழி நான்காம் பிரிவு 1102 பாடல்கள். ஆக மொத்தம் 1296 பாடல்கள் இருக்கின்றன. இறுதியாக பார்த்தோமானால் மதுரகவி ஆழ்வார் அவர்கள் கண்ணினும் திருத்தாம்பு அப்படிங்கிற பாடல் பாடியிருக்கின்றார். அது ஒன்றாம் பிரிவில் வைக்கப்பட்டிருக்கின்றது. இதுவும் பதிக மாதிரி தான். ஆனால் அந்த 10 + 1 11 பாடல்கள். எனவே மொத்தம் 11 பாடல்கள். இவர்களை தவிர, அதாவது இது வரைக்கும் மதுரகவி ஆழ்வார் வரைக்கும் 12 ஆழ்வார்கள். இவர் பார்த்தீங்கன்னாக்க தனியான ஒருவராக கருதப்படுகின்றார் திருவரங்கத்து அமுதனார். அவர் எழுதிய நூல் இராமானுச நூற்றந்தாதி. அது தனி நூலாக வைக்கப்பட்டிருக்கின்றது. 108 பாடல்கள். ஆக மொத்தம் 108 பாடல்கள். சரிங்களா? அப்ப இது வரைக்கும் நம்ம பார்த்தது எத்தனை பேர் அப்படின்னாக்க 12 பேர், கூடுதலாக ஒருவர் திருவரங்கத்து அமுதனார். ஆக மொத்தம் 13 பேர். இப்போ ஒவ்வொரு நூல்கள் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரியான நூல்கள், அதாவது பிரபந்தங்கள் மொத்தம், இது மொத்தமும் பார்த்தீங்கன்னா 24 பிரபந்தங்கள். அடுத்ததாக என்னென்ன பிரிவு அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். அடுத்து இதில் இருக்கின்ற பாடல்கள் எண்ணினோமானால் 4000 பாடல்கள். ஆக மொத்தம் 4000 பாடல்கள். சரிங்களா? அப்ப பாடல்கள் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா அப்படின்னு சொல்லி சொன்னா, யார் எந்த பாடல் நூல் எழுதியிருக்காங்க, அதுல எத்தனை பாடல்கள் அடங்கி இருக்கின்றன, இதெல்லாம் இயல்பான வினாக்கள். ஆனால் கொஞ்சம் அதை நுண்ணியா கேட்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எந்த பிரிவில் வைக்கப்பட்டிருக்கின்றது அப்படிங்கிறது தான். அது 4 பிரிவில், முதலாயிரத்தில் வைக்கப்பட்டிருக்கின்றதா, இயற்பாவில் வைக்கப்பட்டிருக்கின்றதா என்பதுதான் முக்கியமான வினா பகுதி. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன். அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.